இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, தலைவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, சார்பணியினுடைய அமைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்து எஸ்ஐஆரை பற்றி ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் எவ்வாறு கலந்து கொள்வது என்பதை பற்றியும் இதை ஒட்டி இரங்கல் தெரிவிப்பதை பற்றியும் இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் கதிர் மாநிலத்திற்கு அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று இரங்கலை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய செயற்குழு கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்க மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் சகோதரர் நடன சபாபதி அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், ஆயத்தமிழர் படை உள்ளிட்ட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகள் உட்பட நம்முடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், சார்பினுடைய அமைப்பாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டத்தினுடைய நோக்கம் மூணு நாளாக கடந்த மூணு நாளாக நாம் மாவட்டம் பூரா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றிய நகர பேரூராக கூட்டத்தை கூட்டி இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை நாம் எப்படி கையாள வேண்டும், எஸ்ஐஆர் என்கிற இந்த திட்டத்தை மத்திய அரசு திட்டமிட்டு தேர்தலுக்கு பின்னாலே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்து தேர்தல் கமிஷனோடு கைகோர்த்து கொண்டு பல்வேறு சூழ்நிலையில் இதை முன்னெடுத்து கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து நாற்பத்தோரு கட்சிகள் கலந்து கொண்டு இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து தீர்மானம் போட்டு தேர்தலுக்கு பின்னாலே நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கும் இந்த தேர்தல் கமிஷன் ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கடுத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்தாலும் கூட எந்த விதத்திலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், தலைமை செயற்குழு உட்பட திரு தொகுதியினுடைய பார்வையாளர்கள் உட்பட அனைவரையும் மாமல்லபுரத்துக்கு அணை அழைத்து கூட்டத்தை நடத்தி தெளிவுபடுத்தி கண்டிப்பாக ஏமாந்து விடக்கூடாது, உற்று நோக்கி சிறப்பாக செயல்பட வேண்டும் சொல்லி அனுப்பினார்கள். அந்த அடிப்படையில் தான் மூன்று நாட்களாக தொடர்ந்து நம்முடைய குமாரபாளையம், திருச்செங்கோடு, பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் கூட்டங்கள் நடத்தி ஒரு விழிப்புணர்வை பிஎல்ஏ டூ பிடிஏக்களுக்கு ஏற்படுத்தினோம். அதைத் தொடர்ந்து நேற்று தலைவர் அவர்கள் அனைத்து அனைத்து நம்முடைய தோழமை கட்சிகளை அழைத்து வருகிற பதினொன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு நாமக்கல் ஒரே இடத்துல மாவட்ட ஆர்டிஓ ஆஃபீஸ் கோட்டாட்சி தலைவர் அலுவலகம் முன்பு மோகனூர் மோகனூர் ரோட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதென ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சிகளையும் அழைத்து நம்முடைய நிர்வாகிகளையும் அழைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நான் இன்னும் மீதி இருக்கிற கருத்துக்களை இறுதியாக கூறுகிறேன். தோழமை கட்சிகள் சார்பாக ஆதித்தமிழர் பேரவை முதல்ல பேசு.
நாமக்கல் மேற்கு மாவட்டத்துக்கு மேற்கு மாவட்ட அனைத்து கட்சியும் கூட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த செயற்குழு கூட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கே எஸ் கே எஸ் மூர்த்தி உட்பட அனைத்து நிர்வாகிகளையும் நிர்வாகிகளுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினொன்றாம் தேதி நடைபெற நடைபெறுகின்ற கூட்டம் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகம் எந்த ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் அதில் ஆதித்தமிழர் பேரவை முழுமையாக பங்கெடுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு முடிகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு கே எஸ் மூர்த்தி அவர்களே மற்றும் அனைத்து கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய நகர கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகிற பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மிகப்பெரிய லெவலில் கலந்து இந்த நம்மளுடைய திமுக கூட்டணியினுடைய திமுக தலைவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்பட்டு மிகப்பெரிய லெவலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி அடைய செய்யும் செய்யணும்னு சொல்லிட்டு நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் சார்பாக.
தடவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இந்த தடவை நம்ம எப்பவும் செய்கிறத விட இது வேற. நம்ம எப்போ ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஒரு இந்த கட்சி கூட்டத்துக்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு விளக்க கூட்டத்துக்கோ தேர்தல் சமயத்தில் இருக்கக்கூடிய விளக்கத்தை கூ விளக்க சொல்லி சொல்கிற கூட்டத்துக்கு தாண்டி இந்த கூட்டம் என்பது கண்டிப்பாக தலைவருடைய அந்த வழிகாட்டுதலில் நடக்கக்கூடிய இந்த கூட்டம் தலைவரின் எண்ணப்படி நடக்க வேண்டும் என்றால் இங்கே இருக்கின்ற அத்தனை ஒன்றிய செயலாளர்களும் பேரூர் கழக செயலாளரையும் அணி செயலாளர் அணி அமைப்பாளர்களும் ஒன்று திரண்டு உங்கள் ஊர்ல இருந்து எந்த அளவுக்கு அழைத்து கொண்டு வர முடியுமோ அழைத்து கொண்டு போராட்டத்தை வெற்றிகரமாக முடிப்போம். அதற்கு மேல் தலைவர் பார்த்துப்பார். நன்றி, வணக்கம்.
குமாரபாளையம் தொகுதி பார்வையாளர்.
அதுதானே இந்த கூட்டம். ஸோ நம்ம அதை பண்ணிடணுங்க. நம்ம ஸோ கமிட்மெண்ட் வாங்கிக்கணும், நம்ம பண்ணணும். இதில் வந்து மெயினாக வந்து எஸ்ஐஆர், எஸ்ஐஆருடைய எஃபெக்ட்டு பீகாரில் என் நண்பர்கள் எல்லாம் வந்து நான் அகில இந்திய மருந்து வணிக சங்கத்திலே ஆறாண்டு காலமாக பொருளாளராக பதவி பதவி வகித்தேன். அதில் எல்லா மாநிலங்களுக்கும் சென்றிருக்கேன். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்களிடமும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கள் மருந்து வணிக சங்க பிரச்சனைக்காக நாங்கள் வந்து பேசிட்டு வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்துங்க பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கின்றார்கள். ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கின்றார்கள். இதில் நம்ம ஆர்ப்பாட்டம் வந்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மற்ற மாநிலத்தை விட மிக முக்கியமாக விழிப்புணர்வுடன் செய் செயல்பட்டு இப்போ ஏன் பண்ணுறாங்க? இப்போ நமக்கு வந்து ஏப்ரல் மாதம் தேர்தல் வருகின்றது, மார்ச் மாதம் தேர்தல் அறிவிப்பு வர வரப்போகின்றது. அப்போது கடந்த அதற்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இப்பொழுது வாக்காளர் புதிய வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கான தேவை என்ன? இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியர்களை இந்த வாக்காளர் பட்டியலே சேர்க்கப் போகிறார்கள். வட இந்தியர்களில் இந்துக்கள் அல்லாதவர்களை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இந்துக்களாக இருப்பவர்கள் வாக்குகள் எங்கே அளிப்பார்கள்? நாம் சற்றே இதை கவனத்திலே கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிக்காரர்களும் பிஓ பிஎல்ஓ அவர்களுடன் சென்று விழிப்புணர்வுடன் பணியாற்ற வேண்டும். ஏனென்றால் இங்கே திருச்செங்கோடு தொகுதி கொங்குநாடு மக்கள் கட்சியுடைய தொகுதி. அடுத்ததும் நீங்கள் தான் போட்டி போட போகிறீர்கள் என்று நம்புகிறோம். என்ன அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எனவே அந்தந்த தொகுதியை அவரவர்களாவது ஒரு கவனத்தில் எடுத்துக்கொண்டு பிஎல்ஓக்களுடன் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்தந்த பிஎல்ஏ டூக்கள் மற்ற கூட்டணி கட்சிக்காரர்களுடைய பிஎல்ஏ டூ அவர்களுடன் இணைந்து பிஎல்சிகளையும் இணைந்து வைத்து தயவு செய்து இதை மிக மிக கவனமுடன் கையாள வேண்டிய காலகட்டம்.